லேபர் பார்ட்டி சார்பில் ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் போ எனும் தொகுதியில் போட்டியிட்ட இலங்கை வம்சாவளியை சேர்ந்த பிரிட்டன் தமிழ் பெண் உமா குமரன் வெற்றி பெற்று எம்பி ஆகியிருக்கிறார். 2019 செப்டம்பரில் நடைபெற்ற லேபர் கட்சி மாநாட்டில் ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சில் கூறியபடி ரெஃபரண்டம் மூலம் ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துக்கு தீர்வு காண வேண்டும் என்று தீர்மானமே நிறைவேற்றப்பட்டது. இது பாகிஸ்தானின் குரலை ஒலிப்பதாக இருந்தது. காலிஸ்தான் பயங்கரவாதிகளை வெளிப்படையாக ஆதரிக்கக்கூடிய பிரீத் கவுர் கில் போன்றவர்கள் லேபர் பார்ட்டியில் உள்ளனர். இந்தியா குளோபல் போரம் கூட்டத்தில் பேசிய கிர் ஸ்டார்மர், இன்று உங்கள் அனைவருக்கும் ஒரு தெளிவான செய்தியை சொல்லுகிறேன். இப்போது இருப்பது முற்றிலும் மாறுபட்ட லேபர் கட்சி என்று கூறினார்.
I have a clear message for all of you today. This is a changed Labour Party.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. பிரிட்டனில் 14 ஆண்டுகளுக்கு பிறகு தொழிலாளர் கட்சி என்று அழைக்கப்படுகிற லேபர் பார்ட்டி ஆட்சியை பிடித்திருக்கிறது. பிரிட்டனில் புதிய அரசை தேர்வு செய்வதற்கான தேர்தல் வாக்குச்சீட்டு முறையில் ஜூலை 4ஆம் தேதி நடைபெற்றது. நேற்று ஜூலை 5ஆம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. பிரிட்டனில் உள்ள மொத்த தொகுதிகள் 650, மெஜாரிட்டிக்கு தேவை 326. இதுவரை வெளியாகி இருக்கிற முடிவுகள்: தொழிலாளர் கட்சி 412, கன்சர்வேட்டிவ் பார்ட்டி 121, லிபரல் டெமோக்ராட்டிக் 71. 2019 தேர்தலில் 364 இடங்களை பிடித்த கன்சர்வேட்டிவ் கட்சி இந்த முறை 119 தொகுதிகளை மட்டுமே வென்றது. 2019 தேர்தலில் 203 தொகுதிகளை பெற்றிருந்த லேபர் கட்சி இந்த முறை 412 தொகுதிகளை வென்றது. தேர்தல் முடிவுகள் வெளியானதை தொடர்ந்து தொழிலாளர் கட்சி தலைவர் கீர் ஸ்டார்மர் பிரிட்டன் அரசர் மூன்றாம் சார்லஸை பக்கிங்ஹாம் அரண்மனையில் சந்தித்தார். புதிய அரசாங்கத்தை அமைக்குமாறு பிரிட்டன் அரசர் அதிகாரபூர்வமாக கேட்டுக்கொண்டார். இதைத் தொடர்ந்து வடக்கு லண்டன் மக்களவை தொகுதியில் மிக குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வென்ற 61 வயது கீர் ஸ்டார்மர் பிரிட்டனின் 58வது பிரதமராக பதவியேற்றார். துணை பிரதமராக ஏஞ்சலா ரெய்னர், வெளியுறவுத்துறை அமைச்சராக டேவிட் லேமி ஆகியோர் நியமிக்கப்பட்டுள்ளனர். பிரிட்டன் வரலாற்றிலேயே முதன்முறையாக ராச்சல் ரீவ்ஸ் எனும் பெண் அரசியல்வாதி நிதி அமைச்சராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். கீர் ஸ்டார்மர் சாதாரண தொழிலாளர் குடும்பத்தில் பிறந்தவர். அவரது தந்தை தொழிற்சாலைக்கு தேவையான உதிரி பாகங்களை தயாரித்தவர். தாய் செவிலியராக பணியாற்றியவர். லீட்ஸ் பல்கலைக்கழகத்தில் சட்டம் பயின்ற கீர் ஸ்டார்மர் மனித உரிமைகளை பாதுகாக்கும் வழக்கறிஞராக பணியாற்றினார். கடந்த 2015 லேபர் பார்ட்டியில் இணைந்து எம்பி ஆனார். 2020ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் லேபர் பார்ட்டியின் தலைவராக கீர் ஸ்டார்மர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். கட்சி தலைவருக்கான தேர்தலின் போது முதல் சுற்றிலேயே 50% அதிகமான வாக்குகளை பெற்றார்.
அவர் கட்சியின் தலைவரான பிறகு பிரிட்டன் பொது தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை பெற்று ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது லேபர் பார்ட்டி. பிரிட்டன் அரசர் மூன்றாம் சார்லஸை சந்தித்த பிறகு பிரதமர் அலுவலகத்தில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் மத்தியில் ஸ்டார்மர் உரை நிகழ்த்தினார். அப்போது அவர் என்ன பேசினார் என்பதை பார்ப்போம். தேர்தல் வெற்றியின் மூலம் 14 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த நாடு அதன் எதிர்காலத்தை பெறுகிறது. மக்கள் மத்தியில் ஒரு நிம்மதி ஏற்பட்டிருக்கிறது. இந்த மாற்றத்தை நாம் தான் செய்தோம். இதற்காக நீங்கள் பிரச்சாரம் செய்தீர்கள், போராடினீர்கள், வாக்களித்தீர்கள். இப்போது மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. நீங்கள் நாட்டை மாற்றிவிட்டீர்கள்.
We did it! You campaigned for it, you fought for it, you voted for it, and now it has arrived. Change begins now.
நேர்மையாக சொல்வதானால் இது மிக நல்ல விஷயம். உங்களின் கடின உழைப்புக்கு நன்றி. கட்சியை மறுசீரமைக்கவும் அதன் மீது புதிய தோற்றத்தை ஏற்படுத்தவும் ஏறக்குறைய 5 ஆண்டுகளாக நாம் பாடுபட்டு வருகிறோம். இந்த வெற்றி நாம் ரசிப்பதற்கானது. அதே நேரத்தில் நம் முன்னால் பல சவால்கள் காத்திருக்கின்றன. நாட்டை புதுப்பிக்கும் பணி நம் முன் உள்ளது. பிரிட்டனை மீட்டெடுக்க நாம் தயாராக இருக்கிறோம். நாட்டின் மீது இருந்த ஒரு சுமை நீங்கிவிட்டது. ஆம், இறுதியாக அந்த சுமை நீக்கப்பட்டு விட்டது. இந்த பெரிய தேசத்தின் புதிய விடியல் தற்போது தோன்றி இருக்கிறது. இனி நாம் நம்பிக்கையின் ஒளியுடன் நடக்கலாம். நாட்டு மக்கள் நமக்கு ஆணையிட்டு இருக்கிறார்கள். அந்த கட்டளை ஒரு பெரிய பொறுப்புடன் வந்திருக்கிறது. இன்று முதல் நாம் புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறோம். மாற்றத்துக்கான வேலையை தொடங்குவோம். இவ்வளவு பெரிய வெற்றியின் மூலம் மிகப்பெரிய பொறுப்பு எங்களுக்கு வந்திருக்கிறது. எங்களுக்கு நாடுதான் முக்கியம், அடுத்துதான் கட்சி. மாற்றத்துக்கான பணிகள் உடனடியாக தொடங்குகின்றன. மாற்றம் என்பது முழுமையாக நிகழ நேரம் எடுக்கும். அரசியல் என்றால் அது பொது சேவை செய்வதற்கானது என்கிற நிலையை மீண்டும் நாம் உருவாக்குவோம்.
And it feels good, I have to be honest. 4.5 years of work changing the party. This is what it is for. A changed Labour Party, ready to serve our country, ready to restore Britain to the service of working people.
நமது அரசு நன்மைக்கான சக்தியாக இருக்கும் என்பதை நாம் காட்டுவோம் என்று தெரிவித்தார். பிரிட்டிஷின் முதல் ஆசிய பிரதமராக இருந்த ரிஷி சுனக்கின் பணிகளையும் அவர் பாராட்டினார். பிரிட்டன் தேர்தல் வரலாற்றில் மிக மோசமான தோல்வியை சந்தித்திருக்கிறது கன்சர்வேட்டிவ் பார்ட்டி. இதுவரை பிரதமராக இருந்த இந்திய வம்சாவளியை சார்ந்த rishi sunak தனது பதவியை இழந்தார். பிரதமர் இல்லத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன் வீட்டின் முன் குழுமியிருந்த வாக்காளர்கள் மத்தியில் பேசிய rishi sunak, உங்களின் கோபத்தையும் ஏமாற்றத்தையும் கேட்டேன், இந்த இழப்புக்கு நான் பொறுப்பேற்கிறேன் என்றார்.
Good morning.
I have heard your anger, your disappointment, and I take responsibility for this loss.
Keir ஸ்டார்மருக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். பிரிட்டன் தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற கீர் ஸ்டார்மருக்கு என் வாழ்த்துகள். இந்தியா பிரிட்டன் உறவை வலுப்படுத்துவதிலும் பரஸ்பர வளர்ச்சிக்கும் நாம் ஆக்கபூர்வமான ஒத்துழைப்புடன் செயல்படுவதை எதிர்நோக்குகிறேன் என்று அவர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். எக்ஸ் தளத்தில் ரிஷி சுனக்குக்கும் நன்றி தெரிவித்திருக்கிற பிரதமர் மோடி, பிரிட்டனில் உங்கள் சிறப்பான தலைமைக்கும் இந்தியா பிரிட்டன் நல்லுறவை வலுப்படுத்துவதில் நீங்கள் ஆற்றிய பங்களிப்புக்கும் மிக்க நன்றி. சிறந்த எதிர்காலம் அமைய உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் என் வாழ்த்துகள் என்று குறிப்பிட்டிருக்கிறார். லேபர் பார்ட்டி சார்பில் ஸ்ட்ராட்ஃபோர்ட் அண்ட் போ எனும் தொகுதியில் போட்டியிட்ட இலங்கை வம்சாவளியை சேர்ந்த பிரிட்டன் தமிழ் பெண் உமா குமரன் வெற்றி பெற்று எம்பி ஆகியிருக்கிறார். பிரிட்டனின் முதல் தமிழ் எம்பி இவர்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. இவருக்கு தமிழக முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். லேபர் கட்சி சார்பில் பிரீத் கவுர் கில், கனிஷ்கா நாராயண், நவேந்து மிஸ்ரா, லிசா நாண்டி, சிவானி ராஜா, தன்மன்ஜீத் சிங் தேசி. கன்சர்வேட்டிவ் கட்சி சார்பில் முன்னாள் பிரதமர் rishi sunak, முன்னாள் உள்துறை அமைச்சர் பிரீத்தி பட்டேல், ககன் மொஹிந்திரா, சுலா பிராவர்மன் என இந்திய வம்சாவளியினர் பலர் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்றனர். சரி, இவ்வளவு நேரம் யூகே தேர்தலை பற்றி பார்த்தோம், புதிய அரசை பற்றி பார்த்தோம், புதிய பிரதமர் யார் என்பதையும் பார்த்தோம். சோ இப்போது லேபர் கட்சி ஆட்சியை பிடித்திருக்கின்ற காரணத்தினால் அது இந்திய விஷயத்தில் என்ன விதமான பார்வை கொண்டிருக்கும்? பிரிட்டனில் ஏற்பட்டிருக்கக்கூடிய புதிய ஆட்சி இந்தியாவுக்கு நல்லதா கெட்டதா? மோடிக்கு தலைவலியை கொடுக்குமா கொடுக்காதா? இதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுக்கு முதல்ல லேபர் கட்சியினுடைய அடிப்படை கோட்பாடுகள், அதனுடைய தன்மை என்ன அப்படிங்கறதை புரிந்து கொள்ள வேண்டும். அடிப்படையில லேபர் பார்ட்டி சோசியலிசத்தை ஆதரிக்கக்கூடியது. நேட்டோ மற்றும் ஐரோப்பிய யூனியனில் உறுப்பினராக பிரிட்டன் இருப்பதை தொழிலாளர் கட்சி எதிர்க்கிறது. நேட்டோவிலிருந்து பிரிட்டன் வெளியேற வேண்டும் என்பது தொழிலாளர் கட்சியினுடைய கொள்கையாக இருந்து வருகிறது. பாலஸ்தீன விடுதலைக்கான போராட்டத்தை தொழிலாளர் கட்சி ஆதரிக்கிறது. பொதுவாகவே விடுதலை போராட்டங்களை லேபர் பார்ட்டி ஆதரிக்கும். லேபர் கட்சியின் தலைவரான கிளமெண்ட் அட்லி இங்கிலாந்து பிரதமராக இருந்தபோதுதான் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஒருவேளை அந்த காலகட்டத்தில் லேபர் கட்சி வெற்றி பெறாமல் போயிருந்தால் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைப்பது இன்னும் சில காலம் தள்ளி போயிருக்கும் என்று கூறுகிற வரலாற்று ஆசிரியர்கள் உண்டு. அதே நேரத்தில் விடுதலை போராட்டம் என்ற பெயரில் வன்முறையில் ஈடுபடும் பிரிவினைவாதிகளை ஆதரிக்கும் தவறுகளையும் லேபர் கட்சி செய்வதுண்டு.
ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் லேபர் கட்சியின் நிலைப்பாடு இந்தியாவுக்கு எதிரானதாகும். இந்தியாவில் 370வது சட்டப்பிரிவு நீக்கப்பட்ட காலத்தில் அன்றைய கட்சி தலைவர் ஜெரிமி கார்பைன் என்பவர் தலைமையில் பிரிக்டன் என்னும் இடத்தில் 2019 செப்டம்பரில் நடைபெற்ற லேபர் கட்சி மாநாட்டில் ஐநாவின் பாதுகாப்பு கவுன்சில் கூறியபடி ரெஃபரண்டம் மூலம் ஜம்மு காஷ்மீர் விவகாரத்துக்கு தீர்வு காண வேண்டும் என்று தீர்மானமே நிறைவேற்றப்பட்டது. இது பாகிஸ்தானின் குரலை ஒலிப்பதாக இருந்தது. இப்ப இந்த இடத்துல நமக்கு சில கேள்விகள் வரும். இந்த ரெஃபரண்டம் சொல்றாங்களே அப்படின்னா என்ன? இதை தெரிந்து கொள்ள வேண்டும். இன்னொன்னு, அது தொடர்பா ஒரு வரலாறே உண்டு. அது நேருவோடு தொடர்பு கொண்ட ஒரு வரலாறு. 50கள்ல நேரு ஒரு மிகப்பெரிய தவறு செய்தார். பொதுவா வெளியுறவுத்துறை சார்ந்து நேரு ஏராளமான தவறு செய்திருக்கிறார். அந்த தவறுகளுக்கான விலையை இன்றைக்கு வரைக்கும் இந்தியா கொடுத்து கொண்டிருக்கிறது. அதுல அவர் செய்த ஒரு தவறு, 50ஸ்ல என்ன பண்ணார்னா, தேவையே இல்லாமல் யாரிடமும் ஆலோசிக்காமல் ஐநா சபைக்கு இந்த ஜம்மு காஷ்மீர் இஷ்யூவை கொண்டு போனார். அப்படி கொண்டு போனதன் மூலமாக அதற்கு முன்பு வரை இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மட்டுமே இருந்து வந்த இருதரப்பு விஷயமான ஜம்மு காஷ்மீர் இஷ்யூ இன்டர்நேஷனல் இஷ்யூவாக மாறியது, சர்வதேச பிரச்சனையாக மாறியது. இந்த தேவையில்லாத காரியத்தை செய்தது நேரு. கடைசியில் ஐநால ரொம்ப நீண்ட விவாதத்துக்கு பிறகு ஐநாவுடைய பாதுகாப்பு கவுன்சில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றியது. அந்த தீர்மானம் என்னன்னா, ஜம்மு காஷ்மீர்ல ரெஃபரண்டம் கண்டக்ட் பண்ணுங்க, அந்த ரெஃபரண்டத்துல என்ன ரிசல்ட் வருதோ அதன்படி தீர்வு அமைய வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ரெஃபரண்டம்னா என்ன? ரெஃபரண்டத்துக்கு பிளபிசைட்டுங்கிற இன்னொரு வார்த்தையும் இருக்கு. அப்படின்னா என்ன அப்படின்னா, அது கருத்து வாக்கெடுப்பு. அதாவது சர்ச்சைக்குரிய பகுதியில கருத்து வாக்கெடுப்பு நடத்தணும். மக்கள் எதற்கு ஆதரவாக போடுகிறார்களோ அதன்படி தீர்வு காணணும். இப்ப ஜம்மு காஷ்மீர்ல கருத்து வாக்கெடுப்புனா, ஜம்மு காஷ்மீர் இந்தியாவுடன், அதாவது ஜம்மு காஷ்மீர் மக்கள் இந்தியாவுடன் இணைந்து செயல்பட விரும்புகிறார்களா, இல்லாவிட்டால் பாகிஸ்தானுடன் இணைந்து செயல்பட விரும்புகிறார்களா, அல்லது தனி நாடாக போக விரும்புகிறார்களா, இப்படி 3 சாய்ஸ் கொடுத்துருவாங்க. இல்ல மக்கள் எதை தேர்வு செய்கிறார்களோ அதன்படி போய்க்கிறது. இப்போ ஜம்மு காஷ்மீர்ல இது போல ஒரு ரெஃபரண்டம் கண்டக்ட் பண்ண என்ன ரிசல்ட் வரும், இது நமக்கே தெரியும். சோ இப்படி ஒரு தீர்மானத்தை ஐநா செக்யூரிட்டி கவுன்சில் நிறைவேற்றும் என்று நேரு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சோ ரெஃபரண்டம் கண்டக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூறியதும் பதறிப்போன நேரு இம்மிடியட்டா ஒரு காரியத்தை செய்தார். ஜம்மு காஷ்மீர்ல சட்டப்பேரவை தேர்தலை நடத்தினார். ஷேக் அப்துல்லாவை முதல்வராக்கினார். அந்த மாநிலத்துக்கு மட்டும் அவரை முதல்வர் சொல்லாம பிரீமியர் அப்படின்னு சொல்றது அப்படிங்கிற ஒரு உடன்பாடு எட்டப்பட்டது. அதாவது அவர் ஒரு பிரதமர். சோ இந்தியாங்கிற ஒரே தேசத்துல 2 பிரதமர்கள். ஜம்மு காஷ்மீரை தக்க வைப்பதற்காக நேரு கண்டுபிடித்த நுட்பமான வழிகள் இவையெல்லாம். சோ இப்படியாக அங்க சட்டப்பேரவை தேர்தல் முடிந்ததும் உடனே நேரு சொன்னார், இந்தியாவின் தேர்தல் ஆணையம் நடத்திய சட்டப்பேரவை தேர்தலை ஜம்மு காஷ்மீர் மக்கள் ஏற்று வாக்களித்திருக்கிறார்கள். எனவே இந்தியாவுக்குள் இருப்பது அப்படிங்கிற விஷயத்துல ஜம்மு காஷ்மீர் மக்கள் உடன்பாடு கொண்டு இருக்கின்றனர். அதைத்தான் இது காட்டுகிறது. எனவே நாங்கள் ரெஃபரண்டம் கண்டக்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு நேரு சொன்னார். இன்றைக்கு வரைக்கும் நம்ம ரெஃபரண்டம் கண்டக்ட் பண்ணல. இன்னைக்கு வரைக்கும் பாகிஸ்தான் என்ன சொல்லி வருகிறது? ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல பாகிஸ்தான் நிலைப்பாடு என்னன்னா, ஐநாவுடைய செக்யூரிட்டி கவுன்சில் சொன்னது போல நீங்கள் ரெஃபரண்டம் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இதுல என்னன்னா, இந்த லேபர் பார்ட்டியுடைய அந்த கான்ஃபரன்ஸ் ஐநா சபை கூறியது போல ரெஃபரண்டம் கண்டக்ட் பண்ண தீர்மானம் நிறைவேற்றி. அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல பாகிஸ்தானுடைய நிலைப்பாடு என்னவோ அதுதான் லேபர் பார்ட்டியுடைய நிலைப்பாடு. சோ இது ரொம்ப ரொம்ப ஆபத்தானது. அதனால ஜம்மு காஷ்மீர் விஷயத்துல நமக்கு மீண்டும் தலைவலி உருவாகலாம். சரி, அதே போல காலிஸ்தான் பயங்கரவாதிகள், அது தொடர்பான சில சிக்கலும் இருக்கு. காலிஸ்தான் பயங்கரவாதிகளை வெளிப்படையாக ஆதரிக்கக்கூடிய பிரீத் கவுர் கில் போன்றவர்கள் லேபர் பார்ட்டியில் உள்ளனர். அந்த பிரீத் கவுர் கில் இப்ப கூட இந்த தேர்தலில் ஜெயித்திருக்கிறார். 1985ஆம் ஆண்டு ஏர் இந்தியா விமானத்தை தகர்த்து 329 பேர் நடுவானில் கொல்லப்படுவதற்கு காரணமான பப்பர் கால்சா அமைப்பை வெளிப்படையாக ஆதரித்து பதிவிட்டவர் பிரீத் கவுர் கில். இத்தகைய பதிவுகளை தொடர்ந்து அவரை கட்சிக்குள் பதவி இறக்கம் செய்தார் கீர் ஸ்டார்மர். அதையும் சொல்லி ஆகணும். இன்னைக்கு அந்த கீர் ஸ்டார்மர் தான் பிரிட்டனுடைய பிரதமராகவும் ஆகியிருக்கிறார். அப்படின்னா இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, காலிஸ்தான் பயங்கரவாதிகளை ஆதரிக்கக்கூடிய ஒரு சில நபர்கள் லேபர் பார்ட்டியில் இருக்கிறார்கள். ஆனால் அது அவர்களுடைய சொந்த விருப்பமாக இருக்கும். கட்சியின் நிலைப்பாடு காலிஸ்தானை ஆதரிப்பது அல்ல. அப்படி புரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வர்த்தகம் அப்படிங்கிற ஃப்ரண்ட்ல லேபர் பார்ட்டியினால இந்தியாவுக்கு ஏதேனும் ஆதாயம் ஏற்படுமா, இப்படி ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ யூகேல இருக்கக்கூடிய முக்கியமான எக்கனாமிக் திங்க் டேங்க் GTRI அது நேற்றைக்கு வெள்ளிக்கிழமை என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, கடந்த 2 ஆண்டுகளாக இந்தியா முயற்சி செய்து வருகிற FTA என்று அழைக்கப்படுகிற ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் சில திருத்தங்களுடன் நிறைவேற்றப்படுவதற்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லியிருக்கு. இது ஒரு நல்ல செய்தி. ஏன்னா இது 2022 ஜனவரியிலேருந்து இந்தியா இனிஷியேட் பண்ணி கிட்டத்தட்ட பிரிட்டனுக்கும் இந்தியாவுக்கு இடையில இது சம்பந்தமா 14 சுற்று பேச்சுவார்த்தைகள் நடந்து முடிந்திருக்கின்றன. இந்த அக்ரிமெண்ட்ல 26 சாப்டர்ஸ் உண்டு. இந்த அக்ரிமெண்ட்ஸ் வந்து goods and services, investments, intellectual property rights இது பற்றியதாகும். ஒருவேளை இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் நிறைவேற்றப்பட்டால் இருதரப்பு வர்த்தகத்துக்கு அது பலனுள்ளதாக இருக்கும், ரொம்ப நன்மை பயக்கும். அதனால இந்த லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்ததன் நிமித்தம் இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் நிறைவேற்றப்படும் அப்படின்னு நாம எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் வர்த்தக சைடு ஒரு நெகட்டிவான அம்சமும் இருக்கு. என்னன்னா, யூரோப்பியன் யூனியன் விதித்திருக்கக்கூடிய கார்பன் டாக்ஸ் அப்படிங்கிறது இந்தியாவிலிருந்து பிரிட்டனுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது விதிக்கப்படுகிறது. ஆக்சுவலா லேபர் பார்ட்டியுடைய அபிஷியல் ஸ்டாண்டே என்னன்னா, இந்த கார்பன் டாக்ஸை நாம விதிக்கணும், அதுல எந்த ரிலாக்ஸேஷனும் கொடுக்க கூடாது அப்படிங்கிறது தான். ஆனால் இந்தியா தொடர்ந்து இந்த கார்பன் டாக்ஸை கொஞ்சம் குறைங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை விடுத்து வருகிறது. இப்போ இந்த நிலையில லேபர் பார்ட்டி ஆட்சிக்கு வந்திருக்கு. அவங்க என்ன செய்வாங்க அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் கார்பன் டாக்ஸை ஆதரிக்கக்கூடிய கட்சி லேபர் கட்சி என்கின்ற காரணத்தினால் அதுல பெருமளவு நன்மை கிடைக்க வாய்ப்பில்லை அப்படின்னு நாம் புரிந்து கொள்ளலாம். இவற்றையெல்லாம் தொகுத்து பார்த்தால் நாம் சிலவற்றை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நம்பர் 1, பிரிட்டனில் ஏற்பட்டிருக்கும் லேபர் கட்சி அரசால் ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் தலைவலி ஏற்படக்கூடும். 2, காலிஸ்தான் ஆதரவு என்பது லேபர் கட்சியின் நிலைப்பாடு அல்ல, மாறாக அந்த கட்சிக்குள் இருக்கும் சில தனிநபர்களின் விருப்பமாக உள்ளது. எனவே அது இந்தியாவை பாதிக்காது. 3, தடையில்லா வர்த்தக ஒப்பந்தம் என்று அழைக்கப்படுகிற ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் கையெழுத்தாக வாய்ப்பு இருக்கிறது. இது இருதரப்பு வர்த்தகம் செழிக்க பயன்படும். அதே நேரம் இந்தியாவிலிருந்து பிரிட்டனில் இறக்குமதியாகும் பொருள்களுக்கான கார்பன் டாக்ஸ் குறைவதற்கு வாய்ப்பு இப்போதைக்கு இல்லை. கடந்த ஆண்டு நடைபெற்ற இந்தியா குளோபல் போரம் கூட்டத்தில் பேசிய கிர் ஸ்டார்மர் ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டிக்காட்டினார். அதை சொல்லிட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். கிர் ஸ்டார்மர் என்ன சொன்னார் அப்படின்னா, இன்று உங்கள் அனைவருக்கும் ஒரு தெளிவான செய்தியை சொல்லுகிறேன். இப்போது இருப்பது முற்றிலும் மாறுபட்ட லேபர் கட்சி என்று கூறினார். I have a clear message for you all today. This is a changed Labour Party என்றார் கிர் ஸ்டார்மர்.
I have a clear message for all of you today. This is a changed Labour Party.
அதனால இந்தியாவில் மோடி தலைமையிலும் பிரிட்டனில் கிர் ஸ்டார்மர் தலைமையிலும் இரு நாட்டு நல்லுறவு மேலும் தழைக்கும் என்று நாம் கருதலாம். நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.